95% நான் இதை பார்த்துருக்கேன். 3, 12, 21, 30 முதல் குழந்தை பிறக்கும்போது அந்த அப்பா வந்து கொஞ்சம் டம்மி பண்ணிடுது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த குழந்தைக்கு என்னென்னா இயல்புலேயே சின்ன வயசுலேயே ரொம்ப பொறுப்பு வந்துடுது. நம்ம வந்து நல்லா படிக்கணும், பொறுப்பாக இருந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து அடிப்படையிலேயே வந்துடும் உங்களுக்கு. அப்போ அந்த குழந்தைகள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்க, சில பேர் பார்த்திங்கன்னா இந்த ஸ்மார்ட் பிள்ளைங்களா ஸ்மார்ட்டாக இருப்பாங்க. இந்த கிளாஸ்லலாம் பார்த்திங்கன்னா ஸ்மார்ட்டாக இருப்பாங்க. அந்த ஸ்மார்ட்டான குழந்தைகளெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா படிக்குங்க. நல்லா படித்து ஒரு நல்ல மார்க் வாங்கி ரொம்ப படிப்புக்கெல்லாம் போக மாட்டாங்க. ஏன்னா டைம் இல்லை, உடனே வேலைக்கு போய் ஆகணும். ஸோ அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா ஒரு டிப்ளமாவோ ஒரு +2வோ டிப்ளமோ ஒரு டிகிரி லெவல்லையே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, படித்த வரைக்கும் போதும், நம்ம பின்னாடி படிச்சுக்குவோம், நம்ம குடும்பத்தை காப்பாற்றுவோம் அப்படிங்கிற ஒரு தியாக மனப்பான்மையில் அவங்க நிறைய விஷயங்களை செய்வாங்க. செய்யும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய படிப்புகளெல்லாம் கரஸ்பாண்டன்ஸ்லேயோ வேறு எதுலேயோ படிச்சிருவாங்க. பட் லோயர்லேயே போய் லோயர் லெவல்லையே வந்து எஜுகேஷன் முடிச்சுட்டு இவங்க படிக்கிறதுல சம்பளம் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. சரி, வேலையில் பார்த்தீங்கன்னாக்கா கடுமையான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. இவங்களோட யாருமே போட்டி போட முடியாது, அந்தளவுக்கு கடுமையான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. படிப்படியான உழைப்புக்கு ஏற்ற முன்னேற்றம் கிடைக்கும். அதிர்ஷ்டகரமான முன்னேற்றம்ங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. மூணாம் நம்பர்காரங்க வாழ்க்கையில் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா ப்ரொஃபஷனில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கிங்காக இருப்பாங்க. பார்த்திங்கன்னா உழைப்பினால் வந்த ஒரு உயர்வாக தான் இருக்கணும் ஒழிஞ்சு ஒரு ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தினால வந்ததுன்னு நம்ம நினைக்கவே வேண்டாம். ஸோ அவங்களோட போட்டி போடவும் வேண்டாம், ஏன்னா அவங்க உழைக்கவே பிறந்தவங்க. ஸோ அது மாதிரி இருக்கிறதுனால.